கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சும்மா மட்டும் ஊரமா ஓடிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க நடந்துறீங்க. நாங்க வந்து மேற்கொண்டு சப்போர்ட் தான் வந்திருக்கான்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி
அஞ்சூர் நாடு ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரு நோக்கத்தோடு சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டம் PMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் 7-10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அனிதா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பட்டகுடி ஐயனார் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் பாகை செல்வ கணேசன் அவரது சேவை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegaran நண்பர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக ஐயனார் விஞ்சாரம் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CDM Tirupati தேவர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மணப்பட்டி பெரியசாமி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க. சுற்று அறிவிச்சாச்சு. இந்த சுற்று அப்படியே நடந்துட்டே இருக்கு, மாற்றம் கிடையாது. நீ மாட்டுக்காரர்கள் டீமா வந்து யாரும் மாற்றம் சொல்லி தயவு செய்து வராதீங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலை சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமைய நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா.
அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
டேய் தம்பி,
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள வேப்பங்குளம் ASP Vinod நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, எந்த ஊரிலும் இல்லாத அளவிற்கு எக்கச்சக்கமான வெற்றி கோப்பைகள், வெற்றி கிரீடங்கள், சீல்டு.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
இந்த மாதிரி வடமஞ்சூர் நிகழ்ச்சி தான் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு எந்த ஊர்ல இந்த கோப்பை இந்த மாதிரி சீல்டு கொடுத்ததே கிடையாது. நல்லா ஜோரா கைதட்டலாம். மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாட்டுப்பிடி வீரர்களுக்கும்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
அஞ்சூர் நாடு
வீர வெள்ளைகளை புறத்தால் அடித்து புரட்டிய வீர மரத்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
அஞ்சூர் நாடு பூபதி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்று நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் வேப்பங்குளம் PSA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா.
இல்லை வேங்கை காய பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாற்று உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே,
காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அஞ்சு கொத்து நாடு பிள்ளையார் அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ திருச்சிரமடி ஐயனார் சுவாமி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சள் திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உயர்வதாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேப்பங்குளம் PSC Vinod நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பேருக்கு கொடுத்த நோட்டம் கொண்டு கொடுத்துருப்பாங்க.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? பிரதீஷ் நாகூர் பிரதீஷ் அதுவே கப்பா சிறப்புட தம்பி.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அந்த பூவந்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
வேப்பங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டிற்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி
அஞ்சூர் நாடு ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? பிள்ளையாரேந்தல் மண் என்றாலே சாதாரணம் கிடையாது. திருவாடானை பகுதிக்கு நாங்கள் வரலாறு சேர்க்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் மகளிர் மன்றங்களை உருவாக்கி வைத்திருக்கின்றோம் என்பதற்கு நிகராக இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்கள் என்றால் மகளிர் எந்த ஊருக்கு சத்தியமா சொல்றேன், கிட்டத்தட்ட நான் ஒரு 1500 ஊருக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி பெண்கள் பார்வையாளர்கள் கர கோஷம் அப்படின்னா அருமையான கரகோஷம். உண்மையிலே 3 வருஷம் பட்டையை கிளப்பிட்டீங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வருஷம் அதே மாதிரி கடைசி வரைக்கும் பட்டை கிளப்பி விடுங்க. மறந்து விட்டுருங்க, மறந்து விட்டுருங்க, மறந்து விட்டுருங்க. சவுண்ட் ஏத்துக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிய போகிறது, முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு வீரட்டு,
காவல் விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு வீரட்டு. ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமைய நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயானந்த வீரமா?
பிள்ளையார் என்ற மண் வந்து மாடுபிடி வீரர்கள் மட்டும் கிடையாது, கபடியிலையும் ஜாம்பவான்கள். கபடினா சொல்ல வேண்டியதில்லை. அப்படியே கப்பா வெயிட் மேட்ச் ஆடுவாங்க, ஓபன் மேட்ச் ஆடுவாங்க, எல்லா மேட்சும் வந்துருவாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நம்ம தம்பிகள் வந்து பாராட்டுறாங்க, உண்மையிலே பாராட்டுற. மாடு பிடிக்காங்க, கபடி ஆடுறாங்க, கிரிக்கெட் ஆடுறாங்க, என்ன வர்க்கமே தெரியல. இவங்களை ஃபுல்லா பாராட்டுற உண்மையிலே பிள்ளையார் தம்பிங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்படியே கப்பா.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காவை விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை.
நல்ல ஜோர கையெல்லாம் சீக்கிரம் எழுதுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, நான் கேட்டா கட்டுறவங்க கட்டக்கூடாது, நல்லா கத்துங்க. ஏத்துக்க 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 ஏத்துக்க, நல்ல ஜோர கையெல்லாம்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன.
சூப்பர். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நல்லா கத்துறீங்க. அருமையான ஒரு நிகழ்ச்சி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா. அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உரிய வல்லாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோட
சிவகங்கை மாவட்டம் வேப்பங்குளம் PSA Vinod நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் ஏழுபத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாபுரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டக்குடி ஐயனார் சமஸ் நண்பர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன.
கார்த்தி கார்த்தி வல்லரசு வந்து போங்க.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? தமிழ்நாடு காவல்துறை திரு துறை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருண நாயகர்களா?
கட்டுடல் வேலியா? முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லாத நெஞ்சம் பயந்தோறும் வெற்றி வேண்டாம். துணிஞ்சாடும் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்கள்
5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வேப்ப குலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உய்ய வந்தாலும் அருளால் ஆடுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பிஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த கலவை இல்லைன்னா அடுத்த கட்டத்துல மாடு பிடிச்சிக்கலாம்.
தம்பி கவனம் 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 கவனம்.
உயிரை பணைய வச்சு மாடு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. சீட்டி அடியுங்கள்,
விளையாட்டு விளையாட்டு முக்கியம் இல்ல, உசுர் தான் முக்கியம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு பெருமை சேர்த்திடா, சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள வேப்பங்குளம் PSA Vinod நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி தம்பி கடைசி 3 நிமிஷம் ஆக்ரோஷப்படக்கூடாது. மாட்டை பிடிச்சா முடிஞ்சா பிடிக்கலாம், இல்லைன்னா நல்லா சாமி கும்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சீட்டை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கான ஐயனாருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த வேப்ப குளத்திற்கு பெருமை சேர்த்திட்டாமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
அந்த உய்ய வந்தால் அம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா
இல்லை வேப்பன் குளத்து மண்ணின் மைந்தர்களா?
யார் என்று வேட்டையிட பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வேட்டைகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு எழுதி கொடுத்தார். அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். பிள்ளையாரேந்தல் மண்ணிலே கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி 2 நிமிடம்.
பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட பிள்ளையாரேந்தல் மண்ணிலே மண்ணில் மைந்தர்கள், ஊர் பொதுமக்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், பிள்ளையாரேந்தல் ஐயனார் செவன்ஸ் மாடுபிடி வீரர்கள் குழு மற்றும் மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடம் நிகழ்ச்சியிலே சிறப்பான ஒரு ஆட்டம். பூ வந்தியா வேப்ப குளமா பார்ப்போம். யாருன்னு பார்ப்பா. பூவந்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டவா இல்லை கல்லல் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற வேப்ப குளத்திற்கு பெருமை சேர்த்துடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையில் கடந்துவிட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையில் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை வீசுதல் அடே காயம் மட்டும் பரிசு பண்ணிக்க.
பூவந்தி ஐயனார் ஒளி கொண்டாடும் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ வாங்க.